பிள்ளைகளை, மீண்டுமாக இந்த வேளையில உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த உலகத்துல ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்ன அப்படி என்று சொல்லி நான் உங்களிடத்துல ஒரு கேள்வி கேட்டா நீங்க சொல்லுவீங்க, பணம் தான் ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம் அப்படி நீங்க சொல்லுவீங்க. ஆனா உண்மையை நான் சொல்லுகிறேன், பணம் எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது. அப்போ தேவன் நம்மிடத்துல எதை எதிர்பார்க்கிறார் என்று சொன்னா, வேதத்தின் அடிப்படையில அன்புதான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அப்போ இன்னைக்கு நான் பேசுகிற தலைப்பு Peridhaana Aasirvadham Anbu. இந்த அன்பு நமக்குள்ள இருந்துச்சுன்னா ஆசீர்வாதம் எல்லாம் நம்மை தேடி கடந்து வந்துவிடும். இந்த அன்பு நமக்குள்ள இல்லைன்னு சொன்னா ஆசீர்வாதம் என்னைக்குமே நம்ம சுதந்திரிக்க முடியவே முடியாது. அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரத்துல அப்போஸ்தலன் பவுல் இப்படியாக முதல் வசனத்துல சொல்லுகிறார். 13ஆம் அதிகாரத்துல, நான் மனுஷ பாஷைகளையும் தூதர் பாஷைகளையும் பேசினாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் சத்தமிடுகிற வெண்கல போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன். அதே அதிகாரத்துல 8வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அன்பு ஒரு காலம் ஒழியாது, தீர்க்க தரிசனங்களானாலும் ஒழிந்து போவோம், அந்நிய பாஷையானாலும் ஓய்ந்து போவோம், அறிவானாலும் ஒழிந்து போவோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த நிருபத்தை எழுதின அப்போஸ்தலன் பவுல் அன்பு குறித்து ஒரு முக்கியமாக அடித்தளமாக எழுதுகிறார். ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் இந்த பூமியில அன்பு இருக்கணும். இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் என்று நாம் சொல்லுகிறோம், இயேசுவை ஏற்றுக்கொண்டோம் என்று சொல்லுகிறோம், ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், ஞானஸ்தானம் எடுத்திருக்கிறோம், கர்த்தருக்காக ஊழியம் செய்கிறோம். ஆனா இன்றைக்கு நீங்க ஆராய்ந்து பாருங்க, எனக்குள்ள உண்மையான அன்பு இருக்கிறதா? நான் உண்மையாக மற்றவர்களை நான் நேசிக்கிறேனா? உண்மையாக என் மாமனாரை நான் நேசிக்கிறேனா? உண்மையாக என் மாமியாரை நான் நேசிக்கிறேனா? உண்மையாக என் புருஷனை நான் நேசிக்கிறேனா? உண்மையாக என் மனைவியை நான் நேசிக்கிறேனா? அப்படி என்று சொல்லி நீங்க சற்று நேரம் சிந்தித்து பாருங்க. இன்னொரு காரியம், சபையில் இருக்கிற ஊழியக்காரர்களை, சபையில் இருக்கிற விசுவாசிகளை நான் நேசிக்கிறேனா அப்படி என்று சொல்லி சில நிமிடம் நீங்கள் சிந்தித்து பாருங்க கர்த்தருடைய பிள்ளைங்களை. அது அப்போஸ்தலன் பவுல் சொல்லுகிறார், நீங்க எப்பேற்பட்ட ஊழியம் செய்தாலும், அந்நிய பாஷை பேசினாலும், தீர்க்க தரிசனமே சொன்னாலும் அதெல்லாம் ஒரு நாள் மறைந்து விடும். ஆனா அன்பு மாத்திரம் மறையாது என்று சொன்னார். அன்பு கர்த்தருடைய பிள்ளைங்களை, 2000 வருடங்களுக்கு முன்பாக தேவன் நம்ம நேசித்தபடினால இந்த பூமியில நமக்காக பிறந்து வளர்ந்து இந்த பூமியில அவருடைய ரத்தத்தை சிந்தி நம்ம மீட்டெடுத்தார். அவர் மாத்திரம் நம்ம நேசிக்கவில்லை என்று சொன்னால் நம்முடைய நிலைமை மிகவும் பரிதாபமாக இருந்திருக்க கூடும். அவர் நம்மை நேசித்தபடினாலதான் நிச்சயமாகவே அவருடைய அன்பை வெளிப்படுத்தினார். இன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளை நீ ஊழியம் செய்து கொண்டிருக்கலாம், நீங்கள் சபையை நடத்தலாம், அல்லது நீங்கள் சுவிசேஷகராக இருக்கலாம், அல்லது நீங்கள் அப்போஸ்தலர்களாக இருக்கலாம், யாரா இருந்தாலும் சரி, அல்லது விசுவாசிகளாக இருக்கலாம், யாரா இருந்தாலும் சரி, முக்கியமான ஒரு காரியம் தேவ அன்பு உங்களுக்குள்ள இருக்க வேண்டும். அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த அன்பு யாரிடத்துல இருக்கிறதோ நிச்சயமா நான் சொல்றேன், அவங்க இடத்துல வெற்றி இருக்கிறது. இந்த அன்பு யாரிடத்துல இருக்கிறதோ அவங்களிடத்துல உண்மையாகவே செல்வம் என்கிற பொருளாதாரம் ஆசீர்வாதம் அவங்களிடத்துல இருக்கிறது. ஒரு சின்ன காரியத்தை நான் சுருக்கமா சொல்லி நான் முடிக்கிறேன். ஒரு குடும்பத்தில் நடந்த ஒரு உண்மையான ஒரு சம்பவம். அப்போ என்ன சம்பவம்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னா, ஒரு கதை. அது உண்மையான சம்பவமா அந்த கதையா எனக்கு தெரியவில்லை. அதை நான் படித்ததில் எனக்கு ரொம்ப பிடித்திருந்தது. அதை நான் சொல்ல வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒரு குடும்பத்தை தேடி 3 முதியோர்கள் அந்த குடும்பத்தை தேடி போனாங்களாம். காலையில வீட்டுக்கு போனாங்க. அங்க போய் வீட்டு வாசலிலே அமர்ந்தாங்க. அப்போ அந்த வீட்டில் இருக்கிற கணவனார் காலையிலே வேலைக்கு போயிட்டாரு. அப்போ அந்த 3 முதியோர்களை யார் வந்திருக்கிறாங்க நம்ம வீட்டுக்கு என்று சொல்லி வீட்டில் இருக்கிற அந்த தலைவி அந்த அம்மா வெளியே போய், ஐயா எங்க வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டதுமே, இல்லை இல்லைம்மா, என்னால் வீட்டுக்கெல்லாம் உங்க இப்போ வர முடியாது, உங்க வீட்டுக்காரர் எப்போ வீட்டுக்கு வருகிறாரோ அப்பதான் நாங்கள் வருவோம் என்று சொல்லி அவங்க அப்படி சொல்லிவிட்டாங்க. சரி, மதியமானது மாலையானது, ஆனாலும் அவங்க வீட்டுக்காரர் வரவில்லை. அப்போ மாலை ஆன பிறகு சற்று நேரம் கழிந்த பிறகு அவர் வேலை முடித்து விட்டு வீட்டுக்கு வந்தார். அப்போ அந்த முதல்ல அவங்க மனைவி சொன்னாங்க, ஐயா நம்ம வீட்டில் காலையிலே 3 முதியோர்கள் வந்து அமர்ந்திருக்கிறாங்க. அந்த 3 முதியோர்களும் வீட்டுக்கு வாங்க என்று சொல்லி குறிப்பிட்டாலும் அவங்க வரமாட்டேன் என்று சொல்லுகிறார்கள். நீங்க வந்தாதான், நீங்க வீட்டுக்கு வந்த பிறகுதான் நாங்க வருவேன் என்று சொல்லுகிறார்கள். அப்போ அவங்க அந்த வீட்டுக்காரர் சொன்னார், உடனடியாக போய் அந்த 3 பேரும் கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அந்த அம்மா போய் வாசலில் இருக்கிற அந்த 3 முதியோர்களை வீட்டுக்கு, ஐயா எங்க வீட்டுக்கு வாங்க, எங்களை ஆசீர்வதிங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அந்த 3 முதியோர்கள் சொன்னாங்க, இல்லம்மா நாங்க 3 பேரெல்லாம் இந்த வீட்டுக்கு வர முடியாது, ஏன்னா நான் எங்க 3 பேரிடத்திலும் ஒவ்வொரு ஆசீர்வாதம் இருக்கு. அப்போ எந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு வேணுமோ அந்த ஆசீர்வாதத்தை நீங்க என்ன விருப்பப்பட்டு வீட்டுக்குள்ள கூப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த அம்மா நேரா வீட்டுக்குள்ள போய் அவங்க வீட்டுக்கார இடத்துல சொல்லிச்சு, இதே போல அந்த ஐயா சொல்றாங்க, அவங்க 3 பேரும் 3 ஆசீர்வாதமா. அப்போ அந்த 3 பேரும் ஆசீர்வாதத்தை சொல்லிவிட்டாங்க. ஒருவர் ஆசீர்வாதம் வந்து வெற்றி, இன்னொரு ஆசீர்வாதம் வந்து செல்வம், இன்னொரு ஆசீர்வாதம் வந்து அன்பு. இந்த மூன்று ஆசீர்வாதமும் அந்த மூன்று முதியோர்களாம். அதனால நீங்க எதை வேணும்னு சொன்னீங்கன்னா நான் போய் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அம்மா சொன்னாங்க. இந்த ஐயாவுக்கு ஒரே சந்தோஷம் உண்டாயிடுச்சு. அவர் என்ன தெரியுமா நினைச்சாரு, செல்வத்தை வீட்டுக்கு கூப்பிட்டா பணம் நம்ம இடத்துல இருந்தா இந்த பூமியில எல்லாவற்றையும் நம்ம அனுபவித்து சந்தோஷமா இருக்கலாம்னு சொல்லி அந்த ஆசையில மனைவி இடத்துல போய் சொன்னாராம், செல்வத்தை வீட்டுக்கு கூப்பிடு அப்படின்னு சொன்னாராம். நீங்களும் நானும் இருந்திருந்தா உண்மையாகவே அதுதான் சொல்லியிருப்போம், பணத்தை உள்ள கூப்பிடுங்க, செல்வத்தை உள்ள கூப்பிடுங்க தான் சொல்லியிருப்போம். ஆனால் சற்று நேரத்தில் அவங்க மனைவி சொன்னாங்க, இல்ல இல்ல செல்வத்தை கூப்பிட வேண்டாம், நம்ம எப்பவுமே வெற்றியான ஒரு வாழ்க்கை வாழணும், அதற்கு வெற்றியை வீட்டுக்குள்ள கூப்பிடுவோம் அப்படின்னு சொன்னதுமே இதை கேட்டுக்கொண்டிருந்த அந்த குடும்பத்தில் இருக்கிற சிறு பிள்ளை என்ன பண்ணுச்சுன்னா, அம்மா அப்பா நீங்க ரெண்டு பேரும் சொன்னீங்க, செல்வம் என்று சொன்னீங்க, வெற்றி என்று சொன்னீங்க, ஆனா நான் சொல்லுகிறேன் அன்பு என்கிற அந்த ஆசீர்வாதத்தை உள்ள கூப்பிடுங்கப்பா அப்படின்னு சொன்னேன். அந்த சிறு பிள்ளை சொல்ல ஆரம்பித்தது. அப்போ ரெண்டு பேருக்குமே ஷாக் ஆகிவிட்டது. அப்போ அவங்க நினைச்சாங்க, உண்மையே நம்ம ஒருவருக்கொருவருக்குள்ள அன்பு இருக்க வேண்டும், அது உண்மையான காரியம், நீ போய் அன்பை உள்ள கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்ல ஆரம்பித்தாங்க. அதே போல அந்த அம்மா வெளியே போய் அன்பு யார் இதுல, அவங்க மாத்திரம் எங்க வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொன்னதுமே அந்த முதியோர் என்ன சொன்ன, அன்பு என்கிற முதியோர் அவர் வீட்டுக்குள்ள பிரவேசிக்க ஆரம்பித்தார். மற்ற ரெண்டு முதியோரும் செல்வமும் இன்னொரு முதியோர் வெற்றியும் ரெண்டு பேரும் இன்னும் கூட போக ஆரம்பித்தாங்க. அதுக்கு அந்த அம்மா சொன்னாங்க, நில்லுங்க நில்லுங்க, நாங்க கூப்பிட்டது வந்து அன்பை மாத்திரம் தான் கூப்பிட்டோம், செல்வத்தையோ அல்லது வெற்றியோ நாங்க கூப்பிடல, அதனால நீங்க ரெண்டு பேரும் வரக்கூடாது. அதுக்கு அவங்க சொன்னாங்களா, இல்லம்மா நீங்க வெற்றியை கூப்பிட்டு இருந்தா நாங்க ரெண்டு பேரும் வெளியே தான் இருந்திருப்போம், நீங்க செல்வத்தை கூப்பிட்டு இருந்தா நாங்க ரெண்டு பேரும் வெளியே தான் இருந்திருப்போம், ஆனா நீங்க நல்ல ஒரு காரியத்தை நீங்க சூஸ் பண்ணி நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, அழைத்திருக்கிறீங்க. அன்பு எங்க இருக்கிறதோ அங்க செல்வம் இருக்கும், அங்க வெற்றி இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த அன்பு உள்ள போவ அந்த வெற்றியும் கூட உள்ள போனாங்க, அந்த செல்வம் உள்ள போனாங்க. கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த கதையிலிருந்து நான் உங்களுக்கு என்ன சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், எந்த இடத்துல சமாதானம், எந்த இடத்துல அன்பு இருக்கிறதோ அந்த இடத்துல வெற்றி இருக்கிறது. அவன் எந்த இடத்துல அன்பு இருக்கிறதோ அந்த இடத்துல செல்வம் இருக்கிறது. ஹல்லேலூயா. அப்போ முக்கியமான காரியம் பாருங்க, அன்பு தான் தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிற ஒரு காரியம். ஆண்டவர் அதான் சொன்னார், உன் சத்துருக்களை நீங்க சிநேகிங்க. உங்க சத்துரு பசியா இருந்தா என்ன பண்ணுங்க, உங்களுக்கு போஜனத்தை தாங்க, ஆகாரத்தை தாங்க அப்படி என்று நம்முடைய ஆண்டவர் சொன்னார். உண்மையாக நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நீங்க அன்பா இருங்க கர்த்தருடைய பிள்ளைகளே, மற்றவர்களை அன்பு செய்யுங்க, ஆசீர்வாதம் உங்களுடைய குடும்பத்தை தேடி வரும், நீங்க வெற்றியா வாழ முடியும். ஒருவேளை என் வாழ்க்கையில தோல்வி மேல தோல்வி நான் சந்தித்து கொண்டே இருக்கிறேன், ஒரு பண ஆசீர்வாதம், பொருளாதார ஆசீர்வாதம் எனக்குள்ள இல்லையே என்று சொல்லி அங்கலாய்க்கிற அங்கலாய்க்கிற குடும்பமே, அங்கலாய்க்கிற அன்பு கர்த்தருடைய தாசனே, இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், நீங்க ஆண்டவர் சமூகத்துல மற்றவர்களை அன்பு செய்து ஊழியம் செய்தால், மற்றவர்களை அன்பு செய்து நீங்கள் குடும்பத்தை நடத்தினால், மற்றவர்களை அன்பு செய்து நீங்கள் வேலை செய்வீர்கள் என்று சொன்னால், நான் இன்றைக்கு தீர்க்க தரிசனமாக நான் சொல்லுகிறேன், உங்க வாழ்க்கையில வெற்றி கடந்து வரும், உங்க வாழ்க்கையில செல்வம் கடந்து வரும். இன்றைக்கு நான் தீர்க்க தரிசனமாக நான் சொல்லுகிறேன், அன்பு எங்க இருக்கிறதோ அங்குதான் தேவன் இருக்கிறார். ஆமென். அப்போ அன்பு எங்க இருக்கிறதோ அங்குதான் தேவன் இருக்கிறார். அப்போ தேவன் இருக்கிறார் என்று சொன்னா ஆசீர்வாதமும் அங்க இருக்கிறது, அங்க வெற்றி இருக்கிறது, அங்க செல்வமும் இருக்கிறது. அதனால கர்த்தருடைய பிள்ளைகளை, யார் மீதாவது நீங்க கசப்போடு கூட இந்த பூமியில வாழ்ந்து கொண்டு இருப்பீங்களா? உண்மையாகவே நான் சொல்லுகிறேன், இன்றைக்கு அவர்களை மனதார மன்னித்து அவங்க அன்பு செய்யுங்க. அன்பு செய்யும் போது நிச்சயமாகவே உங்க வாழ்க்கையில நடக்க போகிற காரியம் பெரிய ஒரு காரியம். ஆசீர்வாதம் தேடி வரும், சந்தோஷம் தேடி வரும், வெற்றி உங்களை தேடி வரும். அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, அன்பு இருக்கிற இடத்துல தேவன் இருக்கிறார், தேவன் இருக்கிற இடத்துல ஆசீர்வாதம் இருக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. அப்போ அன்பு இருக்கிற இடத்துல தான் தேவனே இருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்க, ஊழியம் செய்யறீங்க, எல்லாவற்றையும் பார்க்கலாம். அன்புதான் மிக முக்கியமான காரியம். அப்போஸ்தலன் பவுல் சொல்லுகிறார், பல வரங்கள் அவரிடத்துல இருந்தது, பல பாஷைகள் அவரால் பேச முடிந்தது. ஆனா அவரே சொல்லுகிறார், அன்பு எனக்குள் இல்லைன்னு சொன்னா நான் ஒண்ணுமே இல்லை. அன்பு தேவை கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பு தேவை. நீங்க அன்பா இருங்க, மற்றவர்களை அன்பு செய்யுங்க. யார் உங்களை வெறுத்தாலும் நீங்கள் அவங்க வெறுக்காதீங்க, அன்பு செய்யுங்க. நிச்சயமாகவே இதுக்கு ஏற்ற பலனை நீங்க நிச்சயமாக கர்த்தருடைய கிருபையினால பெற்றுக்கொள்வீங்க. அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு அன்பு உங்களுக்குள்ள இல்லைன்னு சொன்னா நீங்க ஒண்ணுமே இல்லை. அதனால யார் மீதாவது கசப்பு வெறுப்பு அப்படி இருக்கும் என்று சொன்னால் இன்னைக்கு அவர்களை மனதார மன்னித்து அவர்களை நான் நேசிக்கிறேன், நான் அவர்களை மன்னிக்கிறேன் என்று சொல்லி நீங்க கடந்து போங்க. கர்த்தருடைய கிருபையினால வேதம் சொல்லுகிறது, நீ ஒருவனுடைய வழி கர்த்தருக்கு பிரியமா இருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடு சமாதானமா இருக்கும்படி கர்த்தர் செய்வார். கர்த்தருடைய பிள்ளைகளை அன்பாருங்க. இன்னைக்கு கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுங்க. உங்களுக்காக நான் ஜெபம் பண்ண போகிறேன். கண்களை அடைத்து ஜெபம் பண்ணுவோமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோட நம்ம துதிக்கிறோம், உம்முடைய நாமத்தை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த பூமியில எல்லாம் ஒளிந்து போவோம் ஆண்டவரே. அந்நிய பாஷை ஒளிந்து போவோம், தீர்க்க தரிசனம் ஒளிந்து போவோம், எல்லாமே ஒளிந்து போவோம். ஆனா உம்முடைய அன்பு மாத்திரம் ஒழியாத ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் எங்களை நேசித்தபடினால எங்களை கிருபையாய் ரட்சித்தீர் ஆண்டவரே. அதே போல நாங்கள் மற்றவர்களை, எங்கள் சத்துருக்களை நாங்கள் நேசித்து ஆண்டவரே அவர்களை அன்பு செய்ய எங்களுக்கு உதவி செய்யுங்க. அப்பா, நாங்கள் அன்பா இருக்கும்போது நீர் எங்களிடத்துல இருக்கிறீங்க.
நீர் எங்களிடத்துல இருக்கும்போது நிச்சயமாக ஆசீர்வாதம் இருக்கிறது, அங்க வெற்றி இருக்கிறது. ஆண்டவரே, ஆண்டவரே, இதை பார்த்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள், என்னோடு கூட ஜெபிக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அவங்க வாழ்க்கையில ஒரு பொருளாதாரத்தை செல்வத்தை கட்டளையிடுங்க ஆண்டவரே, ஒரு வெற்றியை நீங்க கட்டளையிடுங்க. உம்முடைய பிள்ளைகள் கண்ட எல்லா தோல்வியும் ஜெயமா இயேசுவின் நாமத்தினால மாறட்டும் ஆண்டவரே. நீங்க அப்படி செய்ய போகிறதுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. இன்றைக்கு நான் அன்பாக மற்றவர்களை நான் அன்பு செய்வேன் என்று தீர்மானம் எடுத்த நம்முடைய பிள்ளைகள் நிச்சயமாக அப்படி செய்யும் போது இன்றைக்கு அவர்களுடைய வாழ்க்கையில என் ஆண்டவரே 2 மடங்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடும் ஆண்டவரே. தோல்விகள் மத்தியில என் ஆண்டவர் ஜெயத்தை கட்டளையிடும் ஆண்டவரே. தாவீதை உயர்த்தின ஆண்டவர் நம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் உயர்த்தி ஆசீர்வதிப்பீராக. நம்முடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.